நல்லா பாருங்கள், குருவால் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கடன் வாங்கணும், வட்டி கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் அதே சமயத்தில் கடன் குறையும்னு சொல்கிறேன். இந்த டிஃபரன்ஸையும் கவனித்து கேளுங்க. குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும். ஸோ உங்கள் ராசியை பார்க்கும்போது நான் சொன்ன அத்தனை கஷ்டங்கள்லேருந்தும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, அசிங்க, அவமானம், வலி இதிலெல்லாம் தான் ஜூன் 1க்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் மீண்டு வந்துடுவீங்க.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஏதாவது பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குறோம். பொதுவாக இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. வழக்கம் போல் சனி பகவான் மீன ராசியில் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய போகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியிலேருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றார். அதாவது மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வர்றார். அங்கே அவர் அதிசாரமாக அக்டோபர் 31ஆம் தேதி கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு வர்றார். ஆக குரு பகவான் மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக இந்த வருஷம் பலன் செய்ய போகிறார் நம்ம எல்லாருக்கும். அடுத்து கோச்சாரத்தில் ராகு அவர் 4ஆம் இடத்துல இருக்கார், கேது 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5, 2026 தான் நடக்குது. ஆக இந்த வருஷம் முழுவதும் அவங்களும் அங்கே தான் இருக்காங்க. ஆக இந்த குரு, சனி, ராகு, கேது இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதன் அடிப்படையில் இந்த வருஷம் நமக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தீய பலன்களை செய்யும். இதே மாதிரி இன்னொரு கிரகம் நன்மையை செஞ்சால் அந்த கிரகம் தீய பலன்களை செய்யும். ஆக எல்லா கிரகமும் எல்லா நேரமும் நமக்கு நன்மையான பலன்களை செய்யாது. இதுதாங்க கான்செப்ட். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் குரு ஆரம்பத்தில் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்துல அவர் இருப்பார். இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அவர் ஒரே ஒரு அவரை பொறுத்த வரைக்கும் நன்மை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். முதல்ல 2ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த வருஷத்தில் ஜூன் 1க்குள்ளே நீங்கள் உழைக்கக்கூடிய காசு, நீங்கள் சம்பாதிக்க பண்ணக்கூடிய காசு ஏதோ கையில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் அவர் 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் அப்படின்னாலே யாரெல்லாம் இது வரைக்கும் இடம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க, வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சிங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, நிறைய வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு நிறைய உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த குரு 8ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறது. யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்களோ அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்கள்கிட்ட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த வருமானத்தை கொடுப்பார். இன்னொரு பக்கம் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, இது வரைக்கும் அதில் எனக்கு பெருசாக அனுபவம் இல்லை, அதில் வருமானம் இல்லை, சம்பாத்தியம் இல்லை, அதனால் பைசா பிரயோஜனம் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதிக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக வருமானம் சம்பாத்தியம் இருக்கும். ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லைங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக பண வரவு இருக்குது. இது ரெண்டுமே இல்லைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வராதவங்களுக்கு பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி பணம் வரல, இன்சூரன்ஸ் பணம் வரல, டிவிடெண்டு பணம் வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதே சமயத்தில் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். உங்களுக்கு பெருசாக கடன் கூடுவதற்கான வாய்ப்பு, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், அதனால் நமக்கு தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதெல்லாமே ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், கணவன் மனைவி உறவு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, இல்லது ரெண்டு பேரில் யாராவது ஒரு அளவுக்கு தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், அல்லது டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஸோ பெரிய லெவலில் ஒரு ஹாப்பியாக நமக்கு இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. பட் அதே சமயத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இது குரு இப்படி இருந்தாலும் கூட சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம், லவ் அஃபேர்னு அர்த்தம். ஸோ காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே இருக்குது. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. நல்லா பாருங்கள், குருவால கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிவு, பிரச்சனை, டைவர்ஸ்ன்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் சனி பகவானால் காதல், மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம்னு சொல்கிறேன். இந்த டிஃபரன்ஸை கவனித்து கேளுங்க. அடுத்தபடியாக சனி 5ஆம் இடத்துல இருக்கிறது யாருக்கெல்லாம் குரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கும், நோய் குணமாகும். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறையும். நல்லா பாருங்கள், குருவால் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கடன் வாங்கணும், வட்டி கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் அதே சமயத்தில் கடன் குறையும்னு சொல்கிறேன். இந்த டிஃபரன்ஸையும் கவனித்து கேளுங்க. இதெல்லாம் இந்த வருஷம் முழுவதுமான பலன் சனியால். ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1 வரைக்கும் தான் அந்த கஷ்ட நஷ்டம், வேதனை, துன்பம், துயரம், அசிங்கம், அவமானங்கள்லாம். அதுக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் 1க்கு அப்புறம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார்.
9ஆம் இடம் அப்படின்னாலே அப்போ தான் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குது. ஆக ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு இயற்கையிலேயே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் அனுகிரகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு அப்போ உங்கள் ராசியை பார்க்குறார். குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும். ஸோ உங்கள் ராசியை பார்க்கும்போது நான் சொன்ன அத்தனை கஷ்டங்கள்லேருந்தும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பார். அப்போ ஜூன் 1க்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, அசிங்க, அவமானம், வலி இதிலெல்லாம் ஜூன் 1க்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் மீண்டு வந்துடுவீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இறைவன் உங்களுடைய தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த குரு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்குவார். அது இல்லாமல் யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் ஜூன் 1க்கு அப்புறம் இருக்குது. முதல்ல ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு சொன்னேன். ஜூன் 1க்கு அப்புறம் விற்கணும்னு சொல்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸையும் கவனிச்சு கேளுங்க. அடுத்து இந்த ஜூன் 1க்கு அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும், குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது வரைக்கும் குடும்பத்தில் நல்லதே நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போகிறதுக்கான சூழ்நிலைகள், நீண்ட தூர பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு, அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் அத்தனையுமே ஜூன் 1க்கு அப்புறம் நல்லா இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது, நல்ல நட்பு வட்டாரம் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் தேவையற்ற அன்வான்ட் திங்கிங் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பான பலன். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள், அதனால் உங்கள் வாழ்க்கையில் நன்மை. ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாமே இந்த வருஷம் ஜூன் 1க்கு அப்புறம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே ஜூன் 1க்கு அப்புறம் பூர்த்தியாகும். இந்த வருஷத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் ஜூன் 1க்கு அப்புறம் கூடும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கேசினோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டிஜிட்டல் கரன்சி மீடியா மார்க்கெட்டிங்கில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்லதொரு ஏற்றம் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, பாலிடிக்ஸில் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஆனாலும் நீங்கள் உங்களுடைய கரியரில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து ஆகணும். பெரிய லெவலில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரலைங்கிறதெல்லாம் வேண்டாம். ஜாப் இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த வருஷம் வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வருஷம் நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஜூன் 1க்கு அப்புறம்லாம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்க, change of profession, change of place, change of company, ஆன்சைட்டுக்கு try பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்குது அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்கள். விநாயகருடைய வழிபாடு தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வருஷத்தில் துர்க்கை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்கள் ஜீவ சமாதி போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.